Jammu Kashmir Pahalgam அப்படின்ற இடத்துல ஏப்ரல் இருபத்தி ரெண்டில் பயங்கரவாதிகள் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தாங்க. லஷ்கர் இ தொய்பா கிளை அமைப்பான தி ரெசிடென்ட் அமைப்பு தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானில் இருக்கிற ஒன்பது இராணுவ தளவாடங்கள் மேலே நேற்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே இந்திய இராணுவம் இந்திய இராணுவம் சரியாக ஒன்று நாற்பது மணி அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இங்கு இந்த தாக்குதலுடைய பெயருக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சிந்தூர் அப்படின்னா பெண்கள் நெற்றியில் இட்டுக்கிற அந்த குங்குமத்தினுடைய பெயர் தான் சிந்தூர், செந்தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெயரை தான் வச்சுருக்காங்க. ஒன்பது தளவாடங்கள் இராணுவ முகாம்கள் என்னென்னா முசாஃபராபாத், பஹவல்பூர், கோட்லி, சா கம்ரு, குல்பூர், சியால்நோட், முரிக்து அப்படின்ற ஒன்பது இடங்கள். இதில் பகவல்பூர் அப்படின்ற ஒரு இடம் நம்மளுடைய இந்தியா அந்த பகுதி, அதிலிருந்து பாகிஸ்தானில் பகவல்பூர் அப்படின்ற ஒரு இடம் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம்தான். இந்த இருநூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்தையும் நம்மளுடைய பகுதி இந்தியாவிலேருந்து வான்வழி மூலமாக அவங்க இந்த இராணுவ தளவாடங்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நம்ம எல்லாருமே தூங்கிட்டு இருக்கோம் நிம்மதியாக. ஆனால் நம்மளை பாதுகாக்கிற ஆர்மி, indian army என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, we are always ready. Indian army அவங்க லோகோவில் நீங்கள் பாருங்கள், we are always ரெடின்னு. எந்த நேரமும் நம்மளுடைய நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும், நாட்டின் மேலே தீவிரவாதிகள் எந்த ஒரு பிரச்சனைகளும் அத்துமீறல்களும் உயிரிழப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம்.